சாதத்துக்கு கூட சப்பாத்தி கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் அதையும் போட்டு பொரிய விட்டுருங்க. இனி இதில் வந்து பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதுக்கு கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா தட்டி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தட்டி தான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு பாதி வதங்கி வரும்போது இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக வெட்டினது, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து நல்லா முக்கால்வாசி வதங்கி வந்த பிறகு இதில் வந்து மஞ்சள் பொடி கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறவாக எடுத்திருக்கேன். மல்லிப்பொடி ஒரு கால் டீஸ்பூன், கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரக பொடி கால் டீஸ்பூன், நல்ல மிளகு பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தபடி பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நல்ல மிளகு பொடியும் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பொடி வாசனையெல்லாம் போய் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நான் வந்து முட்டை ஒரு 4 முட்டை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து சின்ன சின்னதாக இதை மாதிரி வெட்டிக்கோங்க. எவ்வளோ தூரம் சின்னதாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வெட்டிட்டு வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 4-5 நிமிஷம் வந்து இந்த வெங்காயத்து கூட போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் மசாலாலாம் நல்லா பிடிக்கும். இதை மாதிரி வதக்கின பிறகு கடைசியில் வந்து அந்த மஞ்சக்கரு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துருங்க. மஞ்சக்கருவை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இறக்கிற வேண்டியதுதான். வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி இலை கூட போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிட்டுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.